திமுக மேயர் கல்பனா ராஜினாமா குறித்து எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பிய போது மாமன்ற உறுப்பினர் கூட்டத்தை துணை மேயர் நடத்தாமல் ஒத்திவைத்தார். கோவை மாநகராட்சியில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை என்று எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டு. கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் கடந்த மூன்றாம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனிடம் வழங்கினார். உடல்நிலை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று மாநகராட்சி சிறப்பு கூட்டம் துணை மேயர் வெற்றி செல்வன் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் திமுக, அதிமுக, சிபிஎம், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் மேயர் ராஜினாமா கடிதம் கொடுத்து இருப்பது பொருளாக வைக்கப்பட்டது. முதலாம் தேதியிடப்பட்ட கடிதத்தில் ராஜினாமா செய்வதாக கடிதம் அனுப்பியிருப்பதாக துணை மேயர் வெற்றி செல்வன் மாமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மேயர் கல்பனாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயராக பணியாற்றிய கல்பனா ஆனந்த்குமாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக காங்கிரஸ் கவுன்சிலர் காயத்ரி தெரிவித்தார். எதிர்க்கட்சி கவுன்சிலர் பிரபாகரன் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா செய்வதற்கு என்ன காரணம் என்பது குறித்து கேள்வி எழுப்பினார். அப்பொழுது திமுக, அதிமுக கவுன்சிலர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ராஜினாமா கடிதத்தை ஏற்பது தொடர்பான கூட்டம் எனவும் விவாதங்கள் கிடையாது எனவும் துணை மேயர் வெற்றிச்செல்வன் தெரிவித்தார். இதனையடுத்து கூட்டம் நிறைவடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. கோவை மாநகராட்சி கூட்டம் துவங்கிய ஒன்பது நிமிடத்தில் நிறைவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பின்னர் செய்தியாளர்கள் சந்தித்து பேசிய எதிர்க்கட்சி அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் கூறியதாவது: இன்று நடந்த கூட்டத்தில் மாநகராட்சி திமுக மேயர் கல்பனா ராஜினாமா தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எனவும் கல்பனா ஆனந்தகுமார் செயலற்ற மேயராக இருந்தார் என பலமுறை மன்றத்தில் தெரிவித்து இருந்ததாக கூறினார். கோவை மாநகராட்சியில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை என தெரிவித்தார். கோவை மாநகராட்சியின் சிறப்பு கூட்டத்தில் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் கொடுத்த ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த தீர்மானம் மாவட்ட ஆட்சியர் மூலம் நகராட்சி நிர்வாகத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து மாநில தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட இருக்கிறது. பின்னர் மாநில தேர்தல் ஆணையம் மேயர் தேர்தலுக்கான தேதியை அறிவிக்கும் என குறிப்பிடப்பட்டது.
இது பார்த்தா இது வந்து என்ன பார்த்தா அவங்க வந்து செயலற்ற ஒரு மேயரை வந்து போட்டிருக்கீங்கன்னு கடந்த இரண்டு வருடமாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். கோவை மாநகராட்சியில் வந்து கடந்த இரண்டரை வருடங்களாக அதாவது ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை. அதாவது அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி முதல்வருக்கு வந்து இந்த கோயம் கோயம்புத்தூர் வந்து இவ்வளோ வந்து ஊழல் நடந்துக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து இந்த மேயரை ராஜினாமா பண்ணி சொல்லியிருக்காங்கிறத வெளி தகவல் எல்லா பக்கம் அதுதான் பேசிக்கிறாங்க. எங்களோட எங்களுடைய கருத்து அதுதான். ஏன்னா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன் வீட்டு அப்ரூவலுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்ரூவல் வாங்க வந்தாங்க கூடி அது கூடி பணம் கொடுத்தா தான் இந்த மாநகராட்சியில் இன்றைக்கி வரி போடுறக்கோ பிளான் அப்ரூவல் பண்ணுறக்கோ எதுக்கு வந்தாலும் பணம் பணம் பணம். இப்படி வந்து ஒரு ம கோவை மாநகர மக்களை கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலம் வந்து பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாக்கி எல்லா விதத்திலும் லஞ்ச லாவணியம் பிற க கடை புரண்ட ஓடுது இந்த கோவை மாநகராட்சி ஓடிட்டு இருக்கு. நாங்கள் பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து பல கண்டனங்கள் தெரிவித்தோம்.